It's about சினிமாவில் இந்த அப்படியெல்லாம் நான் பார்க்க பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss Season nine இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து ஒரு சண்டை, திரும்பவும் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து செம சண்டை வந்து வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ Diwagarுக்கும் Gana Vinothக்கும் இடையில தான் இந்த ஒரு சண்டை. ஸோ காலையிலே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து எல்லாருமே வந்து ஒரு உறுதிமொழி மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்ட்டு அதை வந்து மற்ற ஹவுஸ்மேட்ஸும் வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வந்து சொல்லிட்டு வராங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம Diwagar கிட்ட வரும்போது வந்து அவர் தர்ம தர்மத்தின் வாழ்ந்து வாழ்வுதனை சூதுக்கவும் அப்படிங்கிற அந்த ஒரு டைலாக்கை வந்து ரொம்ப நேரமாக வந்து லென்த்தியாக வந்து சொல்லிகிட்டே இருந்தார். அப்போ எல்லாருமே வந்து ரிப்பீட்டும் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ அது ரொம்ப லென்த்தியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் ராஜ் என்ன பண்ணார், கேப்டனாக இருக்க அப்படின்னா ஆனால் போதுனே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல பின்னாடி இருந்துட்டு கானா வினோத்தும் வந்து போதும் போதும் அப்படின்னு கை காட்டினோடனே அவருக்கு வந்து செமையாக கோவம் வந்துருச்சு. அதுக்கு அவர் வந்துட்டு நீ யார் என்னை வந்து ஸ்டாப் பண்ண சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண உடனே இவருக்கு வந்து இன்னும் பயங்கரமாக வந்து கோவம் வந்து நான் எங்கே சொன்னேன், கேப்டன் சொன்னார் அவர்கிட்ட கேளு, நீ ஏன் இந்த என்கிட்ட வர அப்படின்னு சொல்லி டேய் போடா பைத்தியக்கார நாயே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு ஒரு வார்த்தையை விடுறதை வந்து பார்க்க முடியுது. அவரால் சுத்தமாக வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல அந்த வார்த்தைகளை. ஸோ இப்போ வந்து நேற்று ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் வந்து அவர் இப்போ சொன்னார், இந்த மாதிரி கொஞ்சம் யார் பிரச்சனைக்கும் போகாமல் இருக்க போகிறான் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ வந்து அந்த மாதிரியான வார்த்தைகள் விட்டோடனே மற்ற எல்லாருமே வந்து செம கடுப்பாயிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து சொன்னாங்க, இது மாதிரி எதுக்கு இது மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து விடுறீங்க, அது வந்து ரொம்ப தப்பான விஷயம், அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து சொல்ல, அதுக்கப்புறமா வந்து நேற்று வந்து அவர் என்ன சொன்னார், யாராவது கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லார்ட்டையும் வந்து சண்டைக்கு போயிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த வாரம் கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி ஷோவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தானே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க. இப்போ இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து பேசும்போது இதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து கானா வினோத்துக்கு அகேன்ஸ்டாக வந்து திரும்பி எல்லாருமே திட்டிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ நிறைய லூஸ் டாக்ஸ் விட்டு ரொம்பவே வந்து ஒரு டேமேஜ் பண்ணிக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு வாரம் மட்டும் தான் அவருக்கு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.